ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு விடயங்களில் ஒன்று வேதங்களை ஈமான் கொள்வதாகும். அப்படி என்றால் எத்தனை வேதங்கள் உள்ளன? சிலர் நான்கு என்கின்றனர், வேறு சிலர் அதைவிட அதிகம் என்கின்றனர். இதில் எது சரியானது என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. படைத்தவனிடமிருந்து வானத்திலிருந்து இறக்கப்பட்ட இஸ்லாம் என்ற தீன், இதிலிருந்து எந்த ஒன்றை யார் கூறினாலும் அந்த அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட அல் குர்ஆன், அதே போன்று அதற்கு விளக்க உரையாக நபி மூலம் கொடுக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸ்கள், இந்த இரண்டில் இருந்தும் ஏதேனும் ஆதாரத்துடன் சொன்னால் மட்டுமே அது உண்மையாகும். ஆறு விடயங்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்பது மிகச் சரியானது. அதில் வேதங்களை ஈமான் கொள்வதும் ஒன்றாகும். ஆனால் எத்தனை வேதங்கள் இருக்கின்றன என்று குர்ஆனிலே ஹதீஸிலே வரையறையிட்டு கூறப்பட்டுள்ளதா என்றால் அப்படி கிடையாது. அது அவசியம் அல்ல என்பதே அதன் கருத்தாகும். கட்டாயம் இத்தனை வேதம் இருக்கின்றது, அத்தனை வேதங்களையும் விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று இருக்குமானால் நிச்சயமாக அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ அதனை கூறியிருப்பார்கள். வேதங்கள் நான்கு மட்டும்தான் இருக்கின்றன என்று ஒருவர் கூறினால் அது மிக பிழையானது என்பதற்கு குர்ஆனிலேயே சான்று இருக்கின்றது. நான்கு மட்டும் வேதம் என கூறுபவர்கள் பொதுவாக இப்படி சமூகத்திலே அதிகம் கூறப்படுகின்றது. தௌராத், இஞ்சில், ஜபூர், குர்ஆன் என்ற நான்கு இவைகளே வேதங்கள் என கூறப்படுகின்றன. இப்போது குர்ஆனிலே எண்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இறுதி வசனம் சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா என்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது சுஹுஃப் வேதங்கள் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்கு வேதம் என கூறுபவர்கள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வேதத்தை கூறுவதில்லை. இதிலிருந்து வேதங்கள் நான்குதான் என கூறுவது தவறானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் வேதங்களை நம்புவது எப்படி? எத்தனை வேதங்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்விடமிருந்து என்னென்ன வேதங்கள் எல்லாம் வந்ததோ அவை அனைத்தையும் நான் நம்புகின்றேன் என்று நம்புவதுதான் கடமை. அல்லாஹ்விடமிருந்து எத்தனை வேதம் வந்தது, அவற்றிலே என்னென்ன இருக்கின்றது, இறுதி வேதமாகிய குர்ஆன் பாதுகாக்கப்படுவது போன்று முன்னைய வேதங்கள் பாதுகாக்கப்படுகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இறுதி வேதம் மறுமை நாள் வரைக்குமான மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இதுதான் வேதம் என்று அந்த குர்ஆன் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டுள்ளது. எனவே முன்பு அல்லாஹ் எத்தனை வேதம் இறக்கியிருந்தாலும் ஒட்டுமொத்த வேதங்களையும் நான் விசுவாசம் கொள்கின்றேன் என்று நம்புவதுதான் முஸ்லிமுக்கு கடமையானதாகும். ஈமானுடைய ஆறு விடயங்களில் ஒன்றாகும். எனவே வேதங்கள் நான்கு என கூறுவது தவறானது. அது எத்தனை என்ற எண்ணிக்கை குர்ஆனிலோ சுன்னாவிலோ கிடையாது. இத்தனை என்று நாம் நம்ப வேண்டுமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. அல்லாஹ்விடமிருந்து எவையெல்லாம் வேதமாக வந்ததோ அவை அனைத்தையும் நான் நம்புகின்றேன் என்று ஏற்றுக்கொள்வதுதான் ஈமானின் கடமையாகும். இதனைத்தான் அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயத்தில் இறுதி இரு வசனங்கள், ஒவ்வொரு விசுவாசியும் இரவையிலே இந்த இரண்டு வசனங்களை ஓதிக்கொள்வது அவருக்கு போதுமானது என்று நபி அவர்கள் கூறினார்கள். அந்த வசனங்களிலே அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், நபியும் விசுவாசிகளும் அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதத்தையும் தூதர்களையும் நம்புகின்றார்கள் என்றுதான் இருக்கின்றது. இந்த வேதம் என்பது இத்தனையை நம்புகின்றார்கள் என்றெல்லாம் கிடையாது. ஆகவே வேதம் எத்தனை என்பது குர்ஆன் சுன்னாவிலே கூறப்படவில்லை. எனவே ஒரு முஸ்லிமுக்கு அது அவசியமானதல்ல. அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒட்டு ஒட்டுமொத்த வேதத்தையும் நான் நம்புகின்றேன் என்பதுதான் ஈமானுடைய ஆறு கடமைகளில் ஒன்றாகும்.